இன்றைக்கி ரம்ஜான் ஸ்பெஷலில் முட்டையும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு சூப்பரான பஜ்ஜி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு முட்டையை நல்லா வேக வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சுட்டு அதை நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. இதோட கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் கொத்தமல்லியை சேர்த்திக்கலாம். கொஞ்சோண்டு சாட் மசாலா, கரம் மசாலா, மிளகாய் தூள், தனியாத்தூள், கொஞ்சோண்டு ஜீரகத்தூள், அப்புறம் உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை எடுத்து வச்சுக்கலாம். கையில் கொஞ்சோண்டு எண்ணெயை தடவிக்கலாம். தடவிட்டு இந்த உருளைக்கிழங்கு மிக்சரை நல்லா இந்த மாதிரி கையில் பரப்பி விட்டுக்கோங்க. வேக வச்ச முட்டையை இதில் வச்சு இதெல்லாம் சீல் ஆகுற மாதிரி எல்லாமே அந்த உருளைக்கிழங்கு மிக்சரை வச்சு நல்லா எல்லாம் க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதுக்கு மாவு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய கரண்டி அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதோட மிளகாய்த்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளும் ஆப்ப சோடா கொஞ்சோண்டு சேர்த்து இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி சேர்த்து மாவை பஜ்ஜி மாவு மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்புறம் இதை அதில் மாவில் மூழ்கி எடுத்து எண்ணெயில் போட்டு நல்லா கிறிஸ்பியாக அப்புறம் கோல்டன் கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அருமையாக இருக்கும். இது கூட தொட்டுக்க டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.